சுச்சி லீக்ஸ் மூலமா பின்னணி பாடகி சுசித்ரா கோலிவுட் வட்டாரத்தையே கதிகலங்க வச்சிருக்காங்க. சுசித்ராவின் ட்விட்டர் பக்கத்தில் சினிமா பிரபலங்களான தனுஷ், த்ரிஷா, ஹன்சிகா, அனிருத், டிடி, ஆண்ட்ரியா உள்ளிட்ட பலரின் புகைப்படங்கள் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. ஆனால் தனது ட்விட்டர் பக்கத்தில் வெளியான படங்களும் தனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு சொல்லி சுசித்ரா அப்போது தெரிவிச்சிருந்தாங்க. இந்நிலையில சுசித்ரா சில தினங்களுக்கு முன்பு அளித்த பேட்டியில அவரது முன்னாள் கணவர் கார்த்திக் குமார் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகளை கூறியிருந்தாங்க. கார்த்திக் குமார் பற்றி சுசித்ரா கூறும்பொழுது, கார்த்திக் குமார் நண்பர்களுடன் அடிக்கடி மும்பை சென்று விடுவார். அவர் ஓரின சேர்க்கையாளர், அதாவது அவர் ஒரு கே என்று எனக்கு சந்தேகம் இருந்தது, அது மாதிரி சொல்லி பல கருத்துக்களை கூறியிருக்காங்க. இந்த வீடியோ சமூக வலைத்தளங்களை பயங்கர வைரலாக போயிட்டு இருந்தது. சுசித்ராவின் குற்றச்சாட்டுகளுக்கு பதிலளித்திருந்த கார்த்திக் குமார் வீடியோ வெளியிட்டிருக்காரு. அதில் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் ஓரின சேர்க்கையாளராக இருந்தால் அதற்காக வெட்கப்பட போவதில்லை. பாலியல் விஷயத்தில் நான் எந்த விருப்பத்தில் இருந்தாலுமே அதை பெருமையாக கருதுகிறேன். அனைத்து பாலினங்களும் பெருமை மற்றும் ஆதரவுக்கு உரியவர்களே, இதில் அவமானம் எதுவும் இல்லை, பெருமை மட்டுமே சொல்லி சொல்லி சொல்லியிருக்காரு. இந்நிலையில கார்த்திக் சுசித்ராவிடம் பேசும் ஆடியோ ஒன்று தற்போது வெளியாயிருக்கு. அதுல நீ அசிங்கமா பேசுகிறாய், இதெல்லாம் படிச்சவங்க பேசுற பேச்சு இல்லை, படிக்காத பட்டியலிடத்து பெண்கள் தான் இந்த மாதிரி பேசுவாங்கன்னு சொல்றாரு. நீ ஏன் இந்த மாதிரிலாம் பேசுறேன்னு சொல்லி தான் கேட்டேன். உன் வளர்ப்பு அப்படி இல்லையே, உன் வளர்ப்பு நல்ல வளர்ப்பு தானே, நல்ல ஆச்சாரியமான வளர்ப்பு தானே உன்னோட ஃபேமிலின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. சுச்சி லீக்ஸ் போலவே தற்போது அவரின் முன்னாள் கணவர் கார்த்திக் குமாரின் ஆடியோவும் வெளியேறி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இந்த ஆடியோ சமூக வலைத்தளங்களை பகிர்ந்து வரும் பலரும் கார்த்திக்கின் பேச்சு தொடர்பாக விமர்சிச்சுட்டு வராங்க. இவர் என்னதான் இப்படி பேசினாலுமே எதுக்கு இவர் வந்து சம்பந்தமே இல்லாமல் பட்டியலினத்தரோட வந்து சுசித்ராவை கம்பேர் பண்றாருன்னு சொல்ல தெரியல. அது வந்து மிகப்பெரிய ஜாதி பிரச்சனை ஏற்படுத்தக்கூடாதுன்னு சொல்லலாம். ஏன்னா இவங்கெல்லாம் இப்படி தான் பேசுவாங்கன்னு சொல்லி இவராக டிசைட் பண்ணதுனால எப்படி வந்து இந்த மாதிரி வந்து சுசித்ராவை கம்பேர் பண்ணி பேசலாம்னு சொல்லி கார்த்திக்கு விரோதமாக வந்து நிறைய பேர் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஓரின சேர்க்கையாளர்னு சொல்லி அவரே ஒத்துக்கிறதுனால இந்த நடந்த சம்பவம் எல்லாம் சுசித்ரா சொல்றது உண்மைதானா அப்படின்னு சொல்லி எல்லாருமே யோசிக்கிற அளவுக்கு இந்த பிரச்சனை வந்து பயங்கரமாக போயிட்டு இருக்கு. அதெல்லாம் தாண்டி இது எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் பாயிண்டாக இருக்குது நடிகர் தனுஷ் தான் சொல்லி எல்லாருமே வந்து தனுஷை வச்சு செஞ்சுட்டு இருக்காங்க. தனுஷ் கூட சேர்ந்தா கண்டிப்பாக லைஃபே காலி தான், ஒன்று டைவர்ஸ் ஆகிடும், இல்லைன்னா வந்து தனுஷே வந்து எல்லாத்தையுமே ஆக்கிரமம் பண்ணிப்பாருன்னு சொல்லி எல்லா நடிகர்களுமே இப்போ வந்து குற்றம் சாட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இதனால தனுஷோட பேர் வந்து கோலிவுட் வட்டாரத்தில் பயங்கரமாக வந்து டேமேஜ் ஆகிட்டு இருக்குன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் ஊரில் இருக்க எல்லாருக்குமே டைவர்ஸ் வாங்கி கொடுத்ததுனால தான் இவரோட குடும்பத்தில் டைவர்ஸ் ஏற்படுதுன்னு சொல்லி எல்லாருமே வந்து தனுஷை வச்சு செஞ்சுட்டு இருக்காங்க. ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய ஃபோட்டோஸ் வந்து சுச்சி வந்து லீக் பண்ணியிருந்தாங்க. அது எல்லாமே ட்விட்டர் பக்கத்தில் பயங்கரமாக வைரல் ஆச்சு. இதை மார்ஃபிங் பண்ணுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு அக்யூரேட்டாக தனுஷ் ஃபோட்டோ, த்ரிஷா ஃபோட்டோ அப்படின்னு சொல்லிட்டு அமலா பால் அப்படின்னு சொல்லி நிறைய நடிகர்கள் இருந்தாங்க. இந்த ஒரு சம்பவம் அப்போவே சம வைரலாக போயிடுது. இப்போ சமீபத்தில் சுசித்ரா கொடுத்த பேட்டியும் இப்போ வந்து வேற லெவலில் வைரலாக போயிட்டு இருக்கு. அதுக்கு பதிலடி கொடுக்கறதுக்காக தான் கார்த்திக் இப்படி பேசியிருக்காரு. இவர் வந்து பார்த்தீங்கன்னா சுசித்ராவை வந்து ஒரு காலத்துலேயும் வந்து திட்டினது கிடையாது, நான் அவளை அடிச்சது கிடையாது அப்படின்னு சொல்றாரு. ஆனால் சுசித்ரா அப்படியே ஆப்போசிட்ல சொல்றாங்க. இவங்க ரெண்டு பேருக்குள்ள என்ன பிரச்சனை நடந்தது இப்போ வரைக்கும் எல்லாருக்குமே ஆச்சரியமா இருக்குன்னு சொல்லலாம். இதை பற்றி உங்க கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. மறக்காம நம்ம சினி ஜங்ஷன் சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே.